தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூபம் கமழ தூயில் அணை மேல் கண் வளரும் தூபம் கமழ தூயில் அணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை ஏழு பீரோன் மகள்தான் மாமி அவளை ஏழு பீரோன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெரும் தூயில் மந்திர பட்டாளோ ஏம பெரும் தூயில் மந்திர பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று மாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நாவின்றேலோர் எம்பாவாய் நாமம் பலவும் இன்றேலோர் எம் பாவாய். ஆ ஆ.
இந்த பாடலின் விளக்கம்: தூய மாணிக்கங்களை அழுத்தி அமைந்த மாடத்திலே சுற்றிலும் விளக்குகள் எரியவும் அதில் முதலியவற்றின் புகை மணக்கவும் தூங்குவதற்கென்றே உள்ள படுக்கையின் மீது கண் உறங்குகின்ற அம்மான் மகளே, மாணிக்க கதவின் தாழ்பாலை திற. மாமன் மகளை இவ்வாறு அன்போடு எழுப்பியும் அவள் எழவில்லை. ஆதலால் அவள் தாயை அழைத்து அவளை எழுப்பும்படி வேண்டுகின்றனர். மாமியாரே, உங்கள் மகள் எங்களுக்கு பதிலே சொல்லாததால் ஊமையோ அல்லது கேளாத செவிடோ உறக்கமோ ஒளிவில்லா ஆழ்ந்த உறக்கத்தில் மந்திரத்தினால் கட்டுப்பட்டு கிடக்கின்றாளோ? மாமனே, மாதவனே, வைகுந்தனே என்று அவனுடைய திருநாமங்கள் பலவற்றை கூறினோம். ஆயினும் அவள் எழவில்லை. அவளை எழுப்ப மாட்டீர்களா என்று கூறும்படி இந்த பாடல் விளக்கம் அமைந்துள்ளது.
முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே, முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே, பின்னை புதுமைக்கம் பேர்த்தும பெற்றியனே, பின்னை புதுமைக்கம் பேர்த்தும பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்று உன் சீரடியோம், உன்னை பிரானாக பெற்று உன் சீரடியோம், உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம், உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், இன்ன வகையே எமக்கெம் கோனல் கூதியேன், இன்ன வகையே எம் கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலும் ஏலோர் எம்பாவாய். என்ன குறையும் இலும் ஏலோர் எம்பாவாய் எம்பாவாய்.
இந்த பாடலின் விளக்கம் எல்லாரும் சேர்ந்து பாடுதல். முன்னே தோன்றிய பழமையான எல்லா பொருள்களுக்கும் முற்பட்டிருக்கும் பழமையான மூலப் பொருளே, அவ்வாறே பின்னே தோன்றும் புதுமைகளுக்கெல்லாம் புதுமையாக மீண்டும் தோன்றும் தன்மையனே, உன்னை தலைவனாக பெற்ற நாங்கள் உன் சிறந்த அடியார்களானோம். ஆதலால் உன் தொண்டர்களின் திருவடிகளை வணங்குவோம். அங்ஙனமே அவர்களுக்கே உரிமை உடையவர்கள் ஆகுவோம். அவர்களே எங்கள் கணவர் ஆவார். அவர்கள் விரும்பி கூறும் முறையிலே அடிமையாகி பணி செய்வோம். எங்கள் தலைவனே, இந்த வகையான வாழ்க்கையையே எங்களுக்கு நீ வழங்குவாயானால் எந்த குறையும் இல்லாதவர்கள் ஆவோம் என்று முறையிடுகின்றனர் இறைவனிடம்.